Hi students, welcome to Muppadai Defence Academy. SSC GD 2026க்கான notification இன்னும் ஃபியூ மந்த்ஸில் வரப்போகுது. அதுக்கான ப்ரிப்பரேஷனை நம்ம இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணோன்னா தான் கட் ஆஃப் என்ன ரேஞ்சில் இருந்தாலும் நம்ம ஃபியர் இல்லாமல் கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா SSC GDயோட previous year question analysis. So இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் அனலைஸ் பண்ணும்போது தான் அந்த கொஷின்ஸ்லாம் நமக்கு என்ன ரேஞ்சில் கேட்குறாங்க, என்ன லெவலில் இருக்குது, எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறாங்க, என்னென்ன டாபிக்ஸ்லாம் மேஜராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நம்ம அதை பார்த்துட்டு நம்ம ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணோன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஒரு ஸ்மார்ட் அப்ரோச் மூலமாகவே நல்ல ஸ்கோரை எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இங்கிலீஷ் செஷனுக்கான SSC GD previous year கொஷினோட அனலைசிஸ் and next இயருக்கான clear cut ஸ்ட்ராட்டஜியை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா SSC GDயில் லாஸ்ட் 2-3 இயர்ஸாக நடந்த எக்ஸாமில் இங்கிலீஷ் செக்ஷனில் என்னென்ன மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி தான் இந்த டேட்டாவை நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னென்னா சினானிம்ஸ். ஸோ சினானிம்ஸ் பொறுத்த வரைக்கும் அதோட லெவல் எப்படி இருக்குன்னா ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் இருக்குது, ரொம்ப டஃப்பாலாம் கேட்குறது இல்லை. அண்டு நம்பர் ஆஃப் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 20 கொஷின் இங்கிலீஷில். ஸோ அந்த 20 கொஷினில் 2லேருந்து 3 கொஷின் சினானிம் கேட்குறாங்க. ஸோ அதாவது ஒரு சில ஷிஃப்ட்டில் 2 கொஷின் கேட்டிருக்காங்க, ஒரு சில ஷிஃப்ட்டில் 3 கொஷின் கூட கேட்டிருக்காங்க. அதுதான் இதுக்கு அர்த்தம். ஓகேவா? ஸோ அடுத்து ஆன்டனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் கேட்குறாங்க. அதுவும் 2லேருந்து 3 கொஷின்ஸ் வரைக்கும் கேட்குறாங்க ஒரு ஷிஃப்ட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா one word substitution. So last 2 இயர்ஸாக வந்து ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் அவ்வளோவா கேட்குறது இல்லை. அப்படியே கேட்டிருந்தாலும் SSC GDயில் 30க்கும் மேலே ஷிஃப்ட் நடக்குது. அதில்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் 1-2 ஷிஃப்ட்டில் மட்டும் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதனால தான் நான் 0 to 1 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷனும் ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இடியம்ஸ். ஸோ இடியம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் கேட்குறாங்க. இடியம்ஸ் கண்டிப்பாக எல்லா ஷிஃப்ட்லேயும் 2 கொஷின் கேட்டுடுறாங்க. அடுத்தது மிஸ்பெல்ட். ஸோ மிஸ்பெல்ட்னா ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் கேட்குறாங்க. அது வந்து ஒரு ஷிஃப்ட்டில் 2லேருந்து 3 கொஷின்ஸ் வரைக்கும் இருக்குது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ இது வந்து கிராமர் டாபிக் கீழே வரும். அதுவும் ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் கேட்குறாங்க. 2 கொஷின் சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ல இருந்து கேட்டுடுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில்லப்ஸ். ஸோ ஒரு சென்டென்ஸில் ஒரு டேஷ் கொடுத்துட்டு அங்கே என்ன வேர்டு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுதான் ஃபில்லப்ஸு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடரேட் லெவலில் தான் இருக்குது. ஸோ அது கொடுத்துருக்க வேர்ட்ஸுக்கெல்லாம் மீனிங் தெரிஞ்சால் தான் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எனிவே அதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்காது, மாடரேட் லெவலில் தான் இருக்கும். ஸோ அதில் இருந்து 2லேருந்து 3 கொஷின் கேட்டுடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா spot the error. So spot the எரரில் பார்த்தீங்கன்னா ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் அதோடைய லெவல் இருக்குது. அண்ட் அதோட கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 கொஷின் கேட்பாங்க. அடுத்து reading comprehension. So reading comprehension வந்து ஒரு மாடரேட் லெவலில் இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது, அதே சமயத்தில் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. அதுலேருந்து கண்டிப்பாக 5 கொஷின் ஃபிக்ஸ்டாக கேட்டுடுறாங்க. ஸோ இதுதான் இந்த கொஷினோட லெவல். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் ஓவரால் எக்ஸாமே இருக்கும். ஸோ இதில் டஃப்பாக அப்படின்னு சொல்லிட்டு எந்த கொஷினுமே நமக்கு கேட்குறது கிடையாது. ஸோ இவ்வளோ தான் இந்த அனாலிசிஸ். ஸோ இப்போ இந்த அனாலிசிஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா 20 கொஷின் கேட்குறாங்க SSC GD எக்ஸாமில் இங்கிலீஷ்லேருந்து. அந்த கொஷின்ஸ் எல்லாமே ஈஸி டு மாடரேட் லெவலாக தான் இருக்குது. ஸோ நம்ம வித் ரைட் ஸ்ட்ராட்டஜியோட படித்தோம் அப்படின்னா இந்த இங்கிலீஷில் ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம எப்படி கரெக்டான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி படிக்கிறது அண்டு எவ்வளோ மார்க் ஈஸியாக எடுக்க பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இங்கிலீஷ் செஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் vocabulary, reading comprehension and grammar அப்படின்னு சொல்லிட்டு 3 பார்ட் இருக்குது. ஸோ இந்த 3 பார்ட்டுக்குள்ள என்னென்னலாம் டாபிக்ஸ் வரும் சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இங்கிலீஷ் செஷன் அப்படின்னு பார்த்தாலே SSC GDல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இங்கிலீஷ்னால் கஷ்டமாக இருக்கும், அதுக்கு பதில் நான் மற்ற செஷன்லேயே ஸ்கோர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நம்ம SSC GDல கேட்குற இங்கிலீஷ் செஷனில் ஒரு நல்ல மார்க் எடுக்க நமக்கு இங்கிலீஷில் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ நம்ம அவங்க என்ன கேட்குறாங்க, அதுக்கு நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நம்ம படித்தா போதும். இங்கிலீஷ் செஷனில் ரொம்ப நல்ல ஸ்கோரே நம்ம எடுத்துடலாம். ஸோ அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஈவன் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி படிச்சிங்கன்னா இங்கிலீஷ் செக்ஷனில் நல்ல ஸ்கோரு ஈஸியாகவே எடுத்துடலாம். ஸோ ஓகே, இப்போ ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா SSC GDயோட ஸ்ட்ராட்டஜி இங்கிலீஷ் செக்ஷனில் 3 பார்ட் இருக்குன்னு சொன்னேன். ஒன்று ஃபஸ்ட்டு வெக்காபுலரி. ஸோ வெக்காபுலரி கீழே என்னெல்லாம் டாபிக்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா synonyms, antonyms, idioms, one word substitution and misspelled. So இதெல்லாம் தான் வெக்காபுலரி டாபிக் கீழே வரும். ஸோ இந்த வெக்காபுலரிலிருந்தே SSC GDயில் ஆல்மோஸ்ட் சினானம்லேருந்து 2 கொஷின், ஆண்டனம்லேருந்து 2 கொஷின், இடியம்ஸ்லேருந்தும் 2 கொஷின். ஸோ 2 to 3 கூட கேட்பாங்க. நான் மினிமம் மார்க்கே சொல்கிறேன். 2 கொஷின், மிஸ்பெல்ட்லேருந்து 2 கொஷின், ஒன் சப்ஸ்டியூஷன்லேருந்து ஸோ அவ்வளோவா இப்போ கேட்குறது இல்லை. ஸோ அதை கூட நீங்கள் விட்டுருங்க. மேக்ஸிமம் 10 கொஷின் வரைக்கும் இந்த வொக்காபுலரி பார்ட்லேருந்தே வந்துடும். ஓகேவா? ஸோ இதில் ஒரு 3 கொஷின், இதில் ஒரு 3 கொஷின் கேட்டால் கூட 10 வந்துடும். ஓகேவா? ஸோ நமக்கு SSCல 20 கொஷினில் 10 கொஷின் இதில் இருந்தே வந்துடுது. ஸோ அப்போ நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய பார்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வொக்காபுலரி பார்ட்டு தான். ஸோ அதை வந்து எப்படி படிக்கலாம் அப்படின்னா, read and understand at least 10 to 20 words from each topic daily. So இந்த சினானம்ஸ், ஆண்டனம்ஸ், இடியம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டாபிக். அது கீழே வந்து எல்லாமே படிக்கணும் அப்படியானா இல்லை. ஸோ இப்போ சினானம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ சினானம்ஸ் இருக்குது, அது எல்லாமே படிக்கணுமானா அப்படி கிடையாது. ஸோ SSC GDக்கான டாப் லிஸ்ட் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான, அதாவது ரொம்ப ரிப்பீட்டான சினானம் ஆண்டனம் இருக்கும். ஸோ அந்த கொஷின்ஸ்லேருந்து நம்ம படிச்சோனாலே அதுலேருந்தே மேஜராக வந்துடும். அதுலேருந்து வரலனாலும் நம்ம ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அது நம்ம எங்கே படிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டைம் வந்து நம்ம அகாடமி புக்லேயே இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ லிஸ்ட் 1, லிஸ்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டுலாம் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டாப் 100, 200 வேர்ட்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் அதை படிச்சிங்கனாலே உங்களுக்கு அதிலிருந்து 90% வந்துடும். ஸோ அப்படி அதுலேருந்து வரலனாலும் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இந்த சினானம் ஆண்டனம்ஸ் எல்லாம் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித் தமிழ் மீனிங்கோட படிக்கணும். ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து நிறைய வேர்ட்ஸ் படிப்பாங்க, ஆனால் எல்லாமே மறந்துடும், இல்லை கன்ஃபியூஸ் ஆயிரும். அதுக்கு ரீசன் என்னன்னா புரிஞ்சு படிக்காதது. ஸோ நமக்கு ஒரு விஷயம் வந்து நம்மளோட மதர் டங் தமிழில் புரிஞ்சு படிச்சோன்னா அது கண்டிப்பாக லாங் டேர்முக்கு மெமரி இருக்கும். ஸோ வந்து நம்ம புரிஞ்சு தான் படிக்கணும் கண்டிப்பாக சினானம் ஆண்டனம் மீடியம் எல்லாமே. ஸோ அது எப்படி நான் புரிஞ்சு படிக்கிறது அப்படின்னா, அதுக்கும் இந்த டைம் நம்ம அகாடமி புக்லேயே எல்லாத்துக்குமே தமிழ் மீனிங்கோட கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அந்த வேர்டை பார்க்குறீங்க, அதுக்கு தமிழ் மீனிங் என்னன்னு சொல்லிட்டு பார்த்து அதை புரிஞ்சுட்டு படிச்சிங்கனாலே போதும். ஸோ டெய்லியும் வந்து அவங்க அவங்க எவ்வளோ படிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 10 to 20 words அப்படி படிச்சிங்கன்னா ஒரு 2-3 மந்த்ஸ்லேயே வொக்காபுலரி எல்லாம் படித்து முடிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது நீங்கள் ஜஸ்ட் ரிவைஸ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக 10 மார்க் வந்துடும். ஸோ ரிவைஸ் பண்ணுறது தான் வொக்காபுலரியில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் எக்ஸாம் வரைக்கும். ஸோ இங்கிலீஷ் செஷனில் அடுத்த பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராமர். ஸோ கிராமரில் இருந்து நமக்கு எப்படி கொஷின் கேட்பாங்கன்னா spot error type and sentence improvement and fill ups. So இந்த ஃபில்லப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூராக கிராமரில் இருந்து மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வொக்காபுலரி யூஸ் பண்ணியும் கேட்பாங்க, கிராமர் யூஸ் பண்ணி கேட்பாங்க. இப்போ 3 கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா ஃபில்லப்ஸில் 2 கொஷின் வொக்காபுலரி பேஸ் பண்ணியும் ஒரு கொஷின் கிராமர் பேஸ் பண்ணியும் இருக்கும். ஸோ நமக்கு SSC GD English செஷனில் பார்த்தீங்கன்னா கிராமருக்கான வெயிட்டேஜ் வந்து ஃபாதர்லேருந்து ஒரு கொஷின் இல்லை ரெண்டு கொஷின், சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்லேருந்து ஒரு கொஷின் இல்லை ரெண்டு கொஷின் அப்படின்னு பார்த்தோன்னா கூட கிராமர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 கொஷின் தான் நமக்கு கேட்பாங்க. ஸோ அதனால் கிராமரில் நமக்கு வெயிட்டேஜ் கம்மி தான். ஸோ இங்கிலீஷ் செஷன் எடுத்த உடனே கிராமர் இருக்கும், அதில் நிறைய கிராமர் படிக்கணும், எனக்கு கிராமர் வராதுன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ நம்ம SSC GD எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு எல்லா கிராமரையும் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஸோ இந்த டாப்பிக்கில் மேஜராக என்னென்னலாம் ரூல்ஸை யூஸ் பண்ணி கேட்குறாங்களோ அதை மட்டும் நம்ம படித்தாலே போதும். இந்த 4லேருந்து 5 மார்க்கில் ஒரு 3லேருந்து 4 மார்க்காச்சும் நம்ம எடுத்துடலாம் கண்டிப்பாக. ஸோ கிராமரோட வெயிட்டேஜ் SSCGD பொறுத்த வரைக்கும் கம்மி தான், வொக்காபுலரியோட வெயிட்டேஜ் தான் அதிகம். ஸோ இப்போ கிராமர் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டா அதை ரெண்டு வேலை அப்ரோச் பண்ணலாம். ஒன்று என்னென்னா கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் கிராமர், இன்னொன்று டாபிக் வைஸ் ரூல்ஸ். ஸோ கிராமரில் ஒரு 10லேருந்து 12 டாபிக் வரைக்கும் இருக்குது. அதை ஸோ SSCGDயில் கேட்குறதுன்னு பார்த்தா ஒரு 11 டாபிக்ல இருந்து தான் கேட்பாங்க. ஸோ அந்த 11 டாபிக்ஸ்லையும் ஒவ்வொரு டாப்பிக்கும் article, question tag, tense, subject அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டாப்பிக்காக அதில் இருக்கிற எல்லா ரூல்ஸையும் படிக்கிறது ஒரு அப்ரோச். இன்னொரு அப்ரோச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் கிராமர்னு சொல்லிட்டு SSCGDக்கு என்ன ரூல்ஸ்லாம் கேட்பாங்களோ அந்த ரூல்ஸ் மட்டும். அது வந்து ஒரு 62 கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் கிராமர்னு சொல்லிட்டு அது 100க்கு மேலே இருக்குது. ஆனால் உங்களுக்கு SSCGDயில் ஒரு 60 to 80 rule அதை மட்டும்தான் பேஸ் பண்ணி கேட்பாங்க. ஸோ அந்த ரூல்ஸை மட்டும் படித்தாலுமே நம்ம கிராமரை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுவே SSCGDக்கு போதும். ஸோ இந்த கோல்டன் ரூல்ஸ் எல்லாம் ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்தால் இப்படி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூல்லாம் ஜஸ்ட் மெமரி பண்ணிவிட்டு அந்த மாதிரியே எக்ஸாமில் வந்துச்சுன்னா அதுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். இல்லை எனக்கு வந்து கிராமர் ஃபுல்லாக கற்றுக்கணும், டாபிக் வைஸ் நான் ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் 11 டாபிக்ஸாக ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ 11 டாபிக்ஸ்லேயும் நிறைய ரூல் இருக்குது. ஆனால் அந்த எல்லா ரூலும் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டேன். SSCGD point of வியூவில் இம்பார்ட்டண்ட்டு அந்த ரூலை மட்டும் தான் நம்ம அகாடமி புக்லேயே கொடுத்துருப்போம். ஸோ இந்த 11 டாபிக்ஸை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிங்கன்னா எப்படி கிராமர்லேருந்து கொஷின் கேட்டாலும் ஒரு மார்க் மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இந்த ரெண்டு வேல உங்களுக்கு எந்த வே சூட் ஆகுமோ நீங்கள் எப்படி வேணால் ஃபாலோ பண்ணிடலாம். இந்த கோல்டன் ரூல்ஸ் ஆஃப் கிராமரை ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்லையும் ஷார்ட்ஸில் போட்டுட்டு தான் வரோம். ஸோ நீங்கள் அதையும் பார்க்கலாம். டாபிக் வைஸும் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்தராக இனிமேல் வரும். ஸோ கடைசியாக SSCGD செஷனில் இருக்க பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா reading comprehension. So reading comprehension பொறுத்த வரைக்கும் அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும்னா அதுக்கு நமக்கு வொக்காபுலரி நாலேஜ் இருக்கணும். வொக்காபுலரி நாலேஜ்னா என்ன? நம்ம சினோனிம் ஆன்டனிம்லாம் படிச்சிருக்கோம்ல. ஸோ அதில் வந்து நம்ம புதுசாக ஒரு சில புது புது வேர்ட்ஸுக்கு என்ன மீனிங்கு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அந்த நாலேஜும் அப்புறம் நம்ம கிராமர் படிச்சிருப்போம். ஸோ அந்த வொக்காபுலரி நாலேஜையும் கிராமர் நாலேஜையும் யூஸ் பண்ணி நம்ம இந்த ரீடிங் காம்ப்ரஹென்ஷனில் க்ளோஸ் டெஸ்ட்டில் with some tips and tricks, அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ரீடிங் காம்ப்ரஹென்ஷனில் கேட்குற 5 கொஷினில் 3லேருந்து 4 கொஷினுக்கு தாராளமாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈவன் 5 அவுட் ஆஃப் 5உமே எடுக்கிறது பாசிபிள் தான்.
ஸோ SSC GDயோட இங்கிலீஷ் செஷனில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 20 கொஷின்ஸு, அதுக்கு 40 மார்க்ஸ். ஸோ ஒரு ஒரு செக்ஷன்ல இருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெக்காபுலரியிலேருந்து மினிமம் 10 கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. அண்ட் கிராமர்ல இருந்து மேக்ஸிமம் ஒரு 5 கொஷின் கேட்பாங்க. க்ளோஸ் டெஸ்ட்ல இருந்து 5 கொஷின் ஃபிக்ஸ்டாக கேட்பாங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து வெக்காபுலரியில இருந்து 1-2 கொஷின் எக்ஸ்ட்ரா கேட்டுட்டு கிராமர்ல அந்த 1-2 கொஷின் வந்து குறைஞ்சிரும். ஸோ இப்போ இதில் எவ்வளோ மார்க் வந்து நம்ம ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெக்காபுலரியில 10ல ஒரு 8 கொஷின் ஆச்சு நம்ம கண்டிப்பாக கரெக்டாக அட்டன் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து ரிப்பீட்டடாக கேட்குற இம்பார்ட்டன்ட் லிஸ்ட் மட்டும் தான் படிக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஒரு 8 கொஷின்ஸ் அட்டன் பண்ணிடலாம் கரெக்டாக. அடுத்து கிராமர்ல இருந்து கேட்குற 5 கொஷின்ஸ்ல ஒரு 3 கொஷின்ஸ் ஆச்சு கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து கிளாஸ் டெஸ்ட்ல ஒரு 2ல இருந்து 3 கொஷின்ஸ் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 14 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ 14 கொஷின் அப்படின்னா 14 கொஷின்னா 28 மார்க்ஸ். ஸோ கிட்டத்தட்ட 40க்கு 30 மார்க் வரைக்கும் எடுக்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஸோ நம்மளோட டார்கெட் என்னவா இருக்கணும் அப்படின்னா 14 கொஷின்ஸ். ஸோ ஒரு 15 கொஷின்ஸ்க்கு டார்கெட் வைக்கிறது கண்டிப்பாக ரொம்ப ஈஸி. அப்படி பார்க்கும்போது 10 கொஷின் கண்டிப்பாக எல்லாருமே அட்டன் பண்ணிடலாம்.
ஸோ அனலைசிஸ் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம எவ்வளோ டார்கெட் வைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஸோ வந்து நம்மளோட டார்கெட் கண்டிப்பாக எல்லாருக்குமே 10+ கொஷின்ஸ் கண்டிப்பாக அட்டன் பண்ணிடலாம். அண்டு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக 15+ கொஷின் அட்டன் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி தான். ஸோ நம்ம டார்கெட் வந்து கண்டிப்பாக 15+ தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ என்னென்ன செக்ஷன்ஸ்லாம் இருந்து கொஷின் வருதுன்னு சொல்லிட்டு சொன்னேன்னா அதில் எப்படி தான் கொஷின் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் ப்ரீவியஸ் இயர்ல இருக்கிற கொஷினை வந்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ என்ன லெவலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் சினானம். ஸோ சினானம்ல select the most appropriate synonym of the given word அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த வேர்டுக்கு எது அப்ராப்ரியேட்டா, அதாவது மிக சரியான சினானமா இருக்கு, அப்பனா அதே மீனிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஷின் கேட்குறாங்க. அப்போ இதோட ஆன்சர் என்ன? லாவிஷ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்னன்னு தெரியணும். ஸோ லாவிஷ் அப்படின்னா என்னன்னா ரொம்ப ஆடம்பரமா செலவு பண்றதா நம்ம வந்து லாவிஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஏன் இப்படி ஆடம்பரமா செலவு பண்ற அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் லாவிஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இப்போ இதுக்கு மீனிங் ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுனாலே நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ யூனிக் அப்படின்னா தனித்துவமான, மேக்ரி அப்படின்னா
ரொம்ப ரொம்ப மிக சிறிய. ஸ்டைலிஷ் அப்படின்னா எதனா ஒரு நவீனமாக இருக்கிறது தான் ஸ்டைலிஷ் சொல்லுவோம். ஸோ லக்ஸரியஸ் அப்படின்னா என்ன? ஸோ லக்ஸரியஸ் தான் வந்து வசதியான, ஆடம்பரமான சொல்லுவோம். ஸோ இதோடைய ஆன்சர் என்னன்னா லக்ஸரியஸ். ஸோ இப்போ உங்களுக்கு இதுக்கு மீனிங் தெரிஞ்சாலே என்ன சினானம்னு சொல்லிட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன் வந்து சினானம் ஆண்டனமை கண்டிப்பாக மீனிங் புரிஞ்சு தான் படிக்கணும்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனம். ஸோ ஆண்டனம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி. ஸோ இதுவும் வந்து செலக்ட் the most appropriate ஆண்டனம்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன, சரியான ஆண்டனமை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஸ்டேஷனரினா என்னன்னா நிலையான. ஸோ அப்போ இதுக்கு என்ன ஆண்டனமா இருக்கும்? ஒரு விஷயம் நிலையா இருக்குன்னா அதுக்கு ஆண்டனம் என்ன? நிலை இல்லாம ஏதோ மூமெண்ட்டோட இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதுல ஒரே ஆப்ஷன் தான் மூவிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ இதுதான் வந்து இதோடைய ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் அப்படின்னா நிலையான, இம்மொபைல், ஸ்டேபிள், இது எல்லாத்துக்குமே நிலையான அர்த்தம். ஸோ நமக்கு சினானம் கேட்குறாங்களா இல்லை ஆண்டனம் கேட்குறாங்களான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொஷினை கரெக்டாக படிக்கணும். அது சினானமா ஆண்டம் கேட்குறாங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேர்டு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஒத்த சொல்ல தேர்ந்தெடுக்கணுமா இல்லை எதிர் சொல்ல தேர்ந்தெடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கரெக்டாக பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா one word substitution. So one word substitution அப்படின்னா என்னன்னா ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஒன் வேர்டில் அதோட மீனிங்கே சொல்ற இன்னொரு வேர்டு தான் one word substitution. So a solution or remedy for all difficult disease அப்படின்னா என்னன்னா, ஸோ எல்லா டிஃபிகல்ட் டிசீஸ்க்கும் இருக்கிற ஒரு சொல்யூஷனை என்ன பேர் சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பெனாசியா. ஸோ பெனாசியா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் சொல்றேன்னா, நான் அந்த ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் லிஸ்ட்டு எனக்கு தெரியும், அதனால நான் சொல்றேன். இப்போ நீங்கள் ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கொடுத்துருப்பேன், ஒரு 100 200, அது படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும், அவ்வளோதான். ஸோ அடுத்து என்னன்னா இடியம்ஸ். ஸோ இடியம்ஸ்னா என்ன அப்படின்னா ஒரு பழமொழி மாதிரி ஒரு வேர்டு சொல்லுவாங்க, அதுக்கு ஆக்சுவலான மீனிங் வேற இருக்கும், ஆனால் இடியம்ஸா ஒரு மீனிங் இருக்கும், அதுதான் இடியம்ஸ். ஸோ இதுக்கான இடியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா to burn the midnight oil. So midnight ஆயிலை பேர்ன் பண்றதுன்னா என்ன? மிட் நைட்ல போயிட்டு ஆயிலை பேர்ன் பண்றதா அப்படின்னு தான் நம்ம டைரக்டா நினைச்சுப்போம். ஆனா அது கிடையாது, அதுக்கு answer to work till very late in the night. So late night வரைக்கும் ஒர்க் பண்றாங்கல்ல, அதை தான் வந்து to burn the midnight oil அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் வந்து ஒரு சர்டைன் லிஸ்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஒன்று தான் வந்து நம்மகிட்ட இடியம்ஸ்ல கேட்க போறாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்க அவ்வளோ இடியம் ஒரு 200 300 இடியம் படிக்கும்போது உங்களுக்கே வந்து எப்படி கொஷின் கேட்டா எப்படி ஆன்சர் கெஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்லப்ஸ். ஸோ ஃபில்லப்ஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டேஷ் கொடுத்துருக்காங்களா, இங்க என்ன வேர்டு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுறது தான் fill ups. Suresh is dash in collecting stamps. So Suresh வந்து ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ணுறதுல என்னவா இருப்பான் அது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது நீங்கள் ஜஸ்ட் இதை படித்து பார்த்தாலே உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஹேபிச்சுவல் இன் கலெக்டிங் ஸ்டாம்ப்ஸா, இல்லை கஸ்டமரி இன் கலெக்டிங் ஸ்டாம்பா, இன்ட்ரெஸ்டட் இன் கலெக்டிங் ஸ்டாம்பா, இல்லை ஹேபிச்சுவேட்டட் இன் கலெக்டிங் ஸ்டாம்பான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் interested in collecting stamps. So அவனுக்கு அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால தான் ஸ்டாம்ப்ஸ் கலெக்ட் பண்ணுறான். ஓகேவா? ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னா பி. ஸோ இது வந்து இப்போ ஃபில்லப்ஸ் வந்து இதோட மீனிங் தெரிஞ்சாலே நீங்கள் போட்டுடலாம். அப்படின்னா சென்டென்ஸ் படித்து பார்த்தாலே இது இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு தான் இங்கே வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மிஸ்பெல்ட். ஸோ மிஸ்பெல்ட் அப்படின்னா என்னன்னா, சம்டைம்ஸ் வந்து கொடுத்துருக்கிற 4 வேர்ட்ஸில் எது தவறான ஸ்பெல்லிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சம்டைம்ஸ் கொடுத்துருக்க 4 வேர்ட்ஸில் எது கரெக்டான ஸ்பெல்லிங்காக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, select the most appropriate option to fill in the blank. So இங்கே எது மிஸ்டேக்காக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கல, எது இங்கே இந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸில் போட கரெக்டாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம இங்கே கரெக்டான வேர்டை போனோம்னா அது கரெக்டான ஸ்பெல்லிங்கில் இருக்கிற வேர்டாக தானே போடணும். அப்போ எது கரெக்டான ஸ்பெல்லிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஸ்பெல்லிங். ஓகேவா? ஸோ அடிட்டிவ்ஸ்க்கு வந்து கரெக்டான ஸ்பெல்லிங் இதுதான். இந்த மூணு வந்து ராங் ஸ்பெல்லிங். ஓகேவா? ஸோ இதுவும் நீங்கள் ஸ்பெல்லிங்ஸ்க்கான லிஸ்ட் படிக்கும்போது எல்லா ஸ்பெல்லிங்ஸ்க்கும் இப்படி தான் ஸ்பெல்லிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிட்டிங்கன்னா இந்த கொஷினும் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா spot the error. So spot the எரர்னா என்னன்னா, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அதை பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. அதில் எந்த பார்ட்டில் எரர் இருக்கு, அதாவது எந்த பார்ட்டில் தவறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். So he will give you good advice if you will ask him. So இந்த சென்டென்ஸ்ல எங்க மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க if you வில்னு சொல்லியிருக்காங்க. ஸோ if அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா அதுக்கு பக்கத்துல ப்ரெசன்ட் டென்ஸ் தான் வரணுமே தவிர ஃபியூச்சர் டென்ஸ் வரக்கூடாது. ஓகேவா? ஸோ இங்க வில் வந்துருக்கூடாது, இங்க if you ask அப்படின்னு தான் இருக்கணும். ஸோ இங்க வில்லுன்றது வந்துருக்கக்கூடாது. ஸோ இந்த இடத்துல தான் எரர் இருக்கு. ஸோ இங்க you will எந்த ஆப்ஷன்ல இருக்கோ அதுதான் எரரா இருக்கிற ஆப்ஷன். ஸோ இங்க ஆப்ஷன் பில தான் you will இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன்ல தான் எரர் இருக்கு. ஸோ இப்படிதான் எரர் ஸ்பாட் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நம்ம கோல்டன் ரூல்ஸ் இருக்கு, அப்புறம் கிராமர் ரூல்ஸ், கோல்டன் கிராமர் ரூல்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுலலாம் வந்து படிச்சிட்டோம்னா இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வரக்கூடாது, இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் இருக்கும். ஜஸ்ட் சிம்பிளான ரூல்ஸ் தான். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ்ல எரர் வர்றது ஈஸியாக நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்னா என்னன்னா, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அதை வந்து இன்னும் எப்படி பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு அதை அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பிசைடுன்றது தான் ஆக்சுவலி அண்டர்லைன் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் நமக்கு அண்டர்லைன் பண்ணியே கொடுப்பாங்க. ஸோ இந்த அண்டர்லைன் பண்ண பார்ட்டை இன்னும் எப்படி பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணலாம். At first we cursed the Local river beside trying anything more adventurous. So இதோட இந்த சென்டென்ஸோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு லோக்கல்ல இருக்கிற ரிவர்ல வந்து பயணம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ரொம்ப அட்வென்ச்சரஸாக வேற எங்கேயாச்சும் போகணும் பயணம் பண்றதுக்கு. அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடுத்த உடனே வந்து நான் வந்து ஸ்ட்ரெயிட்டா ரொம்ப பெரிய அட்வென்ச்சரஸான என்ன, ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ரிஸ்கியா இருக்கிறது தான் அட்வென்ச்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அட்வென்ச்சரஸாக ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி அதை விட சிம்பிளா இருக்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இங்க கிறிஸ்ட் அப்படின்னா என்னன்னா, அந்த பயணம் பண்றது, அந்த கப்பல்ல பயணம் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். ஸோ லோக்கல் ரிவர்ல ஃபர்ஸ்ட் பயணம் பண்ணணும் அட்வென்ச்சரஸா பண்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இதுக்கு முன்னாடி இது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம்னா பிஃபோர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதோட கரெக்டான ஆன்சர் இங்க பிஃபோர் வந்துருக்கும். பிசைட்னா பக்கத்துல. ஸோ அட்வென்ச்சரஸா பயணம் பண்றதுக்கு பக்கத்துல லோக்கல் ரிவர்ல பயணம் பண்ணணும்னு சொல்ல மாட்டோம். அதுக்கு முன்னாடி இதை பண்ணு, அதுக்கப்புறம் நீ அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அவங்க. ஓகேவா? ஸோ அதனால ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீடிங் காம்ப்ரஹென்ஷன். ஸோ ரீடிங் காம்ப்ரஹென்ஷனில் இது வந்து க்ளோஸ் டெஸ்ட். ஸோ ரீடிங் காம்ப்ரஹென்ஷனில் வந்து passage reading, cloze test, PQRS அப்படின்ட்டு நிறைய வரும். ஸோ SSC GD பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இப்போலாம் வந்து க்ளோஸ் டெஸ்ட் தான் கேட்குறாங்க. ஸோ க்ளோஸ் டெஸ்ட் அப்படின்னா என்னன்னா, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு ஒரு பேசேஜே கொடுத்துட்டு அதில் அங்கங்கே டேஷ் கொடுத்து கொடுப்பாங்க. இதுதான் க்ளோஸ் டெஸ்ட். ஸோ சம்டைம்ஸ் வேற எப்படியும் கேட்பாங்க அப்படின்னா, ஒரு பேசேஜ் கொடுத்துட்டு அதுல இருந்தே கொஷின் கேட்டு அதுல இருந்தே ஆன்சர் பண்ண சொல்லுவாங்க. அது பேசேஜ் ரீடிங். ஸோ இது ரெண்டும் வந்து ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் அப்படின்ற பகுதி கீழே வரும். ஸோ ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் என்னன்னா, இந்த பேசேஜை படிச்சு புரிஞ்சு ஆன்சர் பண்ணணும், அதுதான் ரீடிங் காம்ப்ரஹென்ஷன். ஸோ இது வந்து க்ளோஸ் டெஸ்ட் இந்த டாபிக்கோட நேம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த பேசேஜை படிச்சோன்னா நமக்கு இங்கே என்ன வேர்டு கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி போட்டுடலாம். ஓகேவா? இப்போ this room was chill because if dash had a fire. So அந்த ரூம் வந்து சில்லுன்னு இருக்கு. ஏன் சில்லுன்னு இருக்கு? அங்கே வந்து ஃபயரு இருந்தா சில்லுன்னு இருக்குமா, இல்லைனா சில்லுன்னு இருக்குமா? இல்லைனா தான் சில்லுன்னு இருக்கும். ஸோ அப்போ செல்டம்னா என்னன்னா இல்லைன்னு அர்த்தம், ஃப்ரீக்வெண்ட்லினா அடிக்கடின்னு அர்த்தம், ஆஃபன்னா எப்பவுமே அர்த்தம், யூஸ்வலினாலும் எப்பவுமே அர்த்தம். ஸோ அங்கே ஃபயரே இல்லைனா தானே அந்த ரூம் சில்லுன்னு இருக்கும். அப்படின்னா செல்டம் அப்படின்றது தான் வரும். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து இருக்கு, ஃபயர் இருக்குன்ற மாதிரி பாசிட்டிவ் மீனிங்ல வருது. செல்டம் தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் மீனிங்ல வருது. ஓகேவா? ஸோ இதுக்கு ஆன்சர் செல்டம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா it was silent because dash from the nursery and kitchen. So அது நர்சரி, அது ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது அந்த ரூம். ஏன்னா அது வந்து நர்சரி அண்ட் கிச்சனுக்கு ரொம்ப தொலைவில் இருக்குது. ஸோ இப்போ நர்சரி அப்படின்னு நர்சரிக்கும் கிச்சனுக்கும் கிட்டவே இருந்துச்சு அப்படின்னா வந்து ஸோ அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் வந்து
சைலண்ட் இல்லாம தான் இருக்கும். ஆனா ஒரு இடத்துல இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கும்போது, அங்க வேற சுத்தி எதுவும் இல்லாத போது தான் நமக்கு எப்ப இருக்கும்னா ஒரு அமைதியான சூழ்நிலை வரும். ஓகேவா? ஸோ அதனால அது வந்து அதுக்கு தொலைவில் இருக்கு அப்படின்றத எப்படி சொல்லுவோம்? ஸோ ஃபாரின்ல இருக்கா அப்படி கிடையாது. எக்ஸ்க்ளூசிவா இருக்கானா இங்க எக்ஸ்க்ளூசிவ்லாம் சொல்ல மாட்டாங்க, பிரத்யேகமா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரேஞ்ச்னா புதுசா இருக்கு, ஏதோ வினோதமா இருக்கு அப்படின்னா அப்படியும் சொல்ல மாட்டோம். ஸோ ரிமோட்னா வந்து தொலைவில் இருக்கு. ஸோ அது வந்து நர்சரிக்கும் கிச்சனுக்கும் தொலைவில் இருக்கு, அதனால தான் அது சைலண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதனால இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னா ரிமோட். ஸோ ஏன்னா அது நர்சரிக்கும் கிச்சனுக்கும் தொலைவில் இருக்கிறதுனால சைலண்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஸ்ட்ரேஞ்சா இருக்கு, ஃபாரினா இருக்கு, எக்ஸ்க்ளூசிவா இருக்குன்னா இதுக்கு செட் ஆகாத மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அடுத்து ஸோ இங்க செல்டம் என்டர்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செல்டம்னா என்ன சொன்னேன்? இல்லைன்னு அர்த்தம். ஸோ அங்க வந்து உள்ள போக முடியாது. ஏன் அங்க உள்ள போக, ஏன் அது சைலண்டா இருக்கு, அப்படி சில்லுன்னு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அங்க வந்து யாரும் போகக்கூடாது. ஸோ யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க சொல்லியிருக்காங்க, அதனாலதான். ஸோ ஏனென்றால் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்ப இருந்த போதிலும் அங்க யாருன்னா போகக்கூடாது, இருந்த போதிலும் யாரும் அங்க போகக்கூடாது, அதனால தான் அது சில்லுன்னு இருக்கு, சைலண்டா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ஸோ அதனால அது சைலண்டா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ஏனென்றால் அங்க வந்து அங்க ஏன் அமைதியா இருக்கு அண்ட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னா அங்க யாரும் போறதே கிடையாது, அதனாலதான் அந்த இடம் வந்து அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆப்ஷன் கரெக்டா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான். ஸோ because தான் இது கரெக்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா the dash alone came here on Saturdays only to wipe from the mirrors and the furniture a weeks quite dusty. ஓகேவா? ஸோ யார் மட்டும் வருவாங்க? ஸோ அவங்க ஒண்டி வருவாங்க, வந்து இந்த மாதிரி மிரரு அதெல்லாம் வந்து வைப் பண்ணிட்டு போவாங்க. அந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் டஸ்ட்டாக இருக்கும்ல, அதெல்லாம் வைப் பண்ணிட்டு போவாங்க. அப்போ யார் அந்த மாதிரி வந்து வைப் பண்ணிட்டு போவாங்க? எலக்ட்ரிஷியன் வைப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி வந்து தொடச்சிட்டு போவாங்களா? பிளம்பர் தொடச்சிட்டு போவாங்களா? இல்லை டாக்டர் தொடச்சிட்டு போவாங்களா? இல்லை ஹவுஸ் மேட் தொடச்சிட்டு போவாங்களான்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த ஒர்க்லாம் யார் பண்ணுவா? ஹவுஸ் மேட் தான் பண்ணுவாங்க. ஸோ ஹவுஸ் மேட் மட்டும் வருவாங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து and Mrs Reed dash at fair intervals visit to review its contents. So அப்புறம் வந்து மிஸ்ஸஸ் ரீடும் வருவாங்க. ஸோ மிஸ்ஸஸ் ரீடும் வருவாங்க, எதுக்குன்னா அதை வந்து அப்பப்போ விசிட் பண்ணிட்டு எப்படி இருக்கு எல்லாம்னு சொல்லிட்டு அதை ரிவ்யூ பண்ணிட்டு போறதுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடைவேளைக்கு ஒரு வாட்டி வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. MRS அப்படின்னா என்ன? மிஸ்ஸஸ் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பொண்ணு. So Mrs Reed herself, oneself வருமா, தெம்செல்ஃப் வருமா, ஹர் செல்ஃப் வருமா, ஹர் செல்ஃப் வருமான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஹர் செல்ஃப் தான் வரும். ஏன்னா மிஸ்ஸஸ் ரீடுன்றது ஒரே ஒரு பொண்ணு, அப்போ ஹர் செல்ஃப் அப்படின்னு தான் வரும். ஸோ அவங்க மட்டும் அப்படின்றது தான் ஹர் செல்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதே வந்து கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பேர் வராங்க அப்படின்னா ஆர் செல்ஃப் இல்லை தெம் செல்ஃப் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா?
ஸோ இவங்க வந்து ஒரு பொண்ணுன்றது கிளியராக தெரியறதுனால அவங்க மட்டும் அப்படின்றதுக்காக ஹர் செல்ஃப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஈச் டாபிக்ஸ்க்கும் வந்து கொஷின்ஸ் எப்படி இருக்கு, என்ன லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். ஸோ இதில் மோஸ்ட் ஆஃப் the questions பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ வந்து 20 கொஷினுக்கு கண்டிப்பாக நம்ம 15 கொஷின் டார்கெட் வைக்கலாம். ஓகேவா? ஸோ எல்லாருமே 15 கொஷின் கண்டிப்பாக டார்கெட் வைக்கலாம். ஸோ எனக்கு இங்கிலீஷ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இருந்தாலும் கண்டிப்பாக எல்லாரும் 10+ கொஷினை கிராஸ் பண்ணிடலாம். ஈஸியாகவே 10+ கொஷினை கிராஸ் பண்ணிடலாம். 15+ கொஷின் எடுக்கிறதும் அதிக பாசிபிலிட்டி இருக்கு. ஓகேவா? ஸோ வந்து கொஷினோட லெவல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் இருக்கு. அதனால வந்து ஸோ நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்ம எல்லாமே கிராமர்ல படிக்க போறது இல்லை. அவங்க என்ன கொஷின் கேட்குறாங்க, என்ன லெவல்ல கேட்குறாங்க, அந்த மாதிரி கொஷினுக்கு அந்த மாதிரி லெவல்ல ஆன்சர் என்ன பண்ணணும், அது மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிராமர் ரூல்ஸும் வந்து ஈஸியான SSCGDக்கு போதுமான அளவு இருக்க ரூல்ஸ்லாம் மட்டும் படிச்சுட்டு வொக்காபுலரிஸும் எதெல்லாம் மோஸ்ட்லி ரிப்பீட்டடாக கேட்பாங்களோ அதெல்லாம் மட்டும் படிச்சுட்டோம்னாலே போதும். ஸோ எக்ஸாமுக்கு நம்ம இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா 15+ கொஷின்ஸ் வந்து நம்ம எடுக்கிறது பாசிபிலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்கு. So thank you.